உள்ள முடியாரு அவங்க போட அங்க அப்பாட்ட
வேறங்க சாப்பிட்ற இடத்து அது அருமையான சாப்பாடு. இங்கே வேறங்க மிளகாத்தூள் எல்லாம் போடுற
உருட்டாயிரா பாடி எனக்கு சரி.
ஆடம்பரங்கள் எல்லாம் இல்லாமல் அந்த வீடியோவில் வண்டியை காட்டிக்கொண்டு நிற்கிறீங்க. பேருந்து எல்லாம் போட. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து இப்போ பரந்தன் வந்திருக்கோம். பரந்தனுக்கு என்னதுக்காண்டி வந்திருக்கோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், vanni vlog அவற்றை மகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு சாமத்திய வீடு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு பரந்தனுக்கு வந்திருக்கிறோம். vanni vlog vanni vlog உள்ளுக்கா நிற்கிறார், உள்ளுக்கா நிற்கிறீங்க, வாங்க திருப்பி போயிட்டு வாங்க.
உள்ளு கடிக்கிறாரு.
வந்தாங்களை வர வைங்க திருப்பி அப்படி கொஞ்சம் அப்படி. ஆ சரியா, அப்படி இனி வர வைங்க, வாங்க வாங்க.
ஆ
வேறங்க vanni vlog வாரார் கூப்பிட்டு வரவேற்கல.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம், இப்போ தான் வந்தேண்ணா.
இப்போ தான் வந்து நீங்களா? அப்போ என்ன எப்படி சொல்லுவோம்?
நல்ல சுகங்கள் என்ன வேறு இந்த இன்றைக்கு
இன்றைக்கு நம்ம மகளுக்கு சாமத்தியோடு பூ புனித நீராட்டு விழா.
சாமத்திய வீடு, சாமத்திய வீடு. ம் எந்த பழைய காலத்து முறைப்படியோ?
பழைய காலத்து முறை தான். இந்த ஐயா வர பாருங்க பின்னுக்கு.
ம் இன்றைக்கு எல்லாம் எடுத்து போக போகிறா.
ஐயா வர பாருங்க.
ம் ஐயா இப்போ தான் வாராரா?
அப்போ ஓ வேண்ட வெள்ளிக்கிழமை அப்போ
ஓ
ஆ நீங்கள்
கொஞ்சம் வழிபாடு
அதான் ஐயா.
எட்டு மணி வாரன்னு சொல்லி நல்ல ஆளை எட்டு மணிக்கு காவல் நின்றுருப்போம் வந்து. ம்
சமையல் கிமையல் பலகாரங்கள் வடிவல் ஒரு விடையும் தப்பாது.
அப்போ அப்படி உள்ளுக்க போ.
அப்போ இப்போ சாமத்தியை விட முண்டை வடிவா போடணும் என்ன
ஓ இன்றைக்கு நான் போடலை, இவர்
ம்
மகள்கிட்டே இல்லை என்ன?
தான் மகளும் தான், இவர் தான் போடுறார்.
ஆ ரைட்டா, தம்பியை தெரியல.
நான் தான்
தம்பியும் tamil bros என்ன மாதிரி பார்த்துருப்பேன்.
ரைட்டா, சந்தோஷம் சந்தோஷம்.
என்ன தெரியலன்னு சொல்லி விட எனக்கு கவலையாக இருக்குது.
Right, very good, right right ரைட்டா,
சரி okay okay. ம்
சரி எவ்வளோ அழுது கொண்டு போ.
சரியா வா
சரி ஓகே ஓகே.
சரி வாங்க.
வா.
வரைக்குள்ள இங்கே அந்த வாழை மரங்கள் கட்டி விடுறது தெரியும் தானே, முன்னுக்கு மங்கள என்னத்துக்கு வாழை மரம் கட்டுறதா சொல்லுங்க. ஆ விளங்கல.
அது வந்து எங்கட என்ன சொல்கிறது, ஒரு பாரம்பரிய ஒரு இது உண்டு.
ஆ அவர் சொல்கிறாரு
இந்த ஐயா ஐயா டக்கர்.
வாழை கமுகு வாழை கமுகு தென்னை வந்து அந்த கெட்ட சுவாசங்களை வெளியேற்று நன்மை காரியத்துக்கு நல்லதை செய்ய உதவியாக இருக்காதுதான் என் விளக்கம்.
வெளியேற்றம். ஆ அதால தான் முன்னு காட்டுறேன்.
மாவில வந்து எங்களோட சுவாசத்தை சுத்திகரித்து கொடுக்கும்.
ஆ
அதே மாதிரி அந்த ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தன்மை கிடந்து மங்களகரமாக இருக்குது.
மற்றது மங்களகரமயம் இருக்குதுன்னு.
ஓகே ஓகே ஓகே.
ம் வந்த உடனே கொஞ்சம் இந்த ம்
அந்த இடத்தை கொஞ்சம் செந்தளிப்பாக லட்சுமி கடாட்சமாக வச்சிருக்கிறது தான் அதன் இது.
ம்
அது சில பேர் அந்த என்னன்னா அதுலேயும் வந்து இறந்த ஆக்களுக்கு மேலே வார்த்தை கட்டணும் நன்மை காரியத்துக்கு அப்படியும் அதில் முறதலைகள் இருக்குது நிறைய.
கணக்கு இருக்குது. ம் தோரணம் கட்டுற முறைகள்.
ஆ நிறைய செக்ஷனு.
ம்
இப்போ நாங்கள் சைக்கிளை கலட்டி பார்த்து ஆகி பூட்டுறது அதே மாதிரி ஒவ்வொரு செக்ஷன்.
ம் அதே மாதிரி தானே. ஓகே ஓகே. அப்படியே யாரா இந்த சேனலில் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தருவாங்க. நீங்கள் என்ன வேட்டி கட்ட போகிறீங்களா?
ஓ சும்மா மாப்பிள்ளையோ
ஆ ஓ மாப்பிள்ளையாக போகிறீங்களா? இன்றைக்கு வேட்டி கட்டியால் தெரியாது vanni vlog மகள் இருக்கிறது எல்லாருக்கும். இன்றைக்கு உங்களை ஃபேமஸ் ஆக்கிவிடுவோம். கனா வேட்டி கட்டிருக்கீங்களா இருக்கிறீங்க நீங்கள்? இப்படி வேட்டியோட உங்களை பார்த்ததே இல்லையே நான்.
என்ன கட்டி
ஆ
கூட குறையா நிற்குது. மேலே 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 எழுத்து விடு, மேற்பட்ட
இதெல்லாம் எடுக்காராப்பா, போடாராப்பா.
இது நீங்கள் வண்டியை காட்டி நிற்கிறீங்க, இதெல்லாம் போடக்கூடாதோ? ஆ
வேட்டி கட்ட தெரிஞ்சா தானே. இது கட்டிக்கோ ஒட்டிக்கோ.
இல்லை, அண்டைக்கு அண்டைக்கு அந்த வீடியோவில் வண்டியை காட்டிக்கோ நிற்கிறீங்க, பேருந்து இதெல்லாம் போடான்னு சொல்கிறீங்க. ஆ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ.
இது இதுதான் கட்டிக்கோ ஒட்டிக்கோ.
வெட்டி கட்டுறீங்களா?
சி இந்த இதுதான் இவ்வளோ காலத்துக்கு பிறகு வேட்டி கட்டி கொஞ்சம் அது கனகாலம் எப்போண்டே தெரியும்.
இல்லை இன்றைக்கு தான் காண்றேன். நீங்கள் வெட்டி கட்டி எவ்வளோ காலத்துக்கு பிறகு? கல்யாணம் அந்த டைம்லையா?
அப்பா அதுக்கும் கட்ட இல்லை.
ஆ இங்கே வேற உங்க ஆள் அப்படியே இன்றைக்கு வேட்டி கட்டி பார்க்குறதுக்கு அப்படியே சங்கிலி எல்லாம் போட்டு மங்களகரமாக தான் நிற்கிறாரால்.
சங்கிலி போட்டு
இன்றைக்கு மகளின் சாமத்தியை விட இங்கே vanni vlog அப்பா நிற்கிறார் பாருங்க. இங்கால இங்கே வேறங்க. எத்தனை மணி சாமத்தியோட வாங்க?
இப்போ நீ துறை கழிச்சோன்னா அடுத்தது ஸ்டெப்பாக போகும்.
ஸ்டெப் ஸ்டெப்பாக போவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இது ஒரு என்னென்னு சொல்கிறத விட வேறது இல்லை, வேக இல்லை.
பந்தல் சொக்க சொக்கட்டான் சொக்கட்டான் பந்தல்.
பந்தல் பந்தல் சொக்கட்டாம் பந்தல் சொக்கட்டாம் பந்தல். அந்த காலத்துல இந்த மாதிரியே இருக்குன்னு சொக்கட்டாம் பந்தல் பாருங்க. உள்ளு கொண்டு காட்டுறேன் பாருங்க பாருங்க. இப்படிதான் அந்த கால பந்தல்கள். தம்பி என்ன செய்கிறீங்க? ஆடா
கேம்படம் வரேன்.
பேர் வன்னி உனக்கு இந்த உலகின்ற மகன். தம்பி பேர் சொல்றாப்பா. ஆடா
It's
சிஸ்ஸாந்தா
It's
எப்படி இங்கே இவன் மெட்ட பண்ணிக்கிறான். கேம் விளையாடுறீங்களே? ஆ என்ன கேம்? ஆ இந்த கேமா?
இந்த கேம். அடையாளம்.
பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்குது. அதாவது பெருசாக ஆடம்பரங்கள் எல்லாம் இல்லாமல், அதாவது பழைய காலத்தில் என்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினைந்து இருபது வருடங்களுக்கு முதல்ல என்ன மாதிரி சாமர்த்தியம் நடந்துச்சோ அதே முறைப்படி தான் இது நடந்து கொண்டு இருக்குது. எனக்கு தான் ஆரம்பமாக போகுது. நாங்கள் என்ன மாதிரி இந்த சாமர்த்தியோட நடக்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் இந்த காணொலியில் காட்டுறோம். தொடர்ந்து அப்படியே நாங்கள் போவோம். வாங்க.
இல்ல இல்ல, அதுல கொஞ்சம் தள்ளி நம்ம நடுவில் இருத்துங்க, நடுவில் இருத்துங்க, புள்ளிய
அம்மா நடுவே இருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இடம் விட்டுருங்க. அப்புறம் இஞ்சால இஞ்சால வாங்க, நீங்கள் தங்கச்சியை நடுவே இருத்துங்க.
நடுவில் இருத்துங்க. ரைட். அப்பா மகன் எடுக்க ஒண்டா இருக்க ஒண்டா சரி, அது சரி.
புறாம குணத்தை பாரப்பா, இந்த கடியும் ரத்தம் கிடக்க விடாதுப்பா. யோகச்சகரணம் சைவ சர்வம் சிவமயம் ஜகத் சிவ சிவா சம்போராஜ்ஞா விக்னேஸ்வராஜ்ஞாத்ய பிரம் யஜமானஞ்ச குரு பிரத்யர்த்தம் சர்வே ஜனஹ. தொட்டு கும்பிட்டு கொள்ளுங்க. ஓம் வல்லபாம்பிகா சமேத மகா கணேசாய நமக, விக்னேஸ்வரமூர்த்தே நமக. திருச்சிற்றம்பலம். குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனினுடங்காது பூக்கொண்டு துப்பா பிரதாட்யகம் விஜ்ஞாபம் அபகாரிகே வக்ரதுண்ட மகாகாசாய நமக ஏகதந்தாஜ வித்மஹே வக்ரதுண்ட கையப்படிங்க. அகாலமிருத்திகரணம் சர்வதிகாதிகஸ்து.
यजमानञ्च कुलप्रत्यर्थं सर्वे जनः सुखिनः வச்சுக்கொள்ளையா.
பப்பா யூஸ் என்ன ஃப்ரெஷ் பப்பாயாவோ? ஏன் புள்ள பாட்டை போட்டு வச்சுக்கிறீங்க? கொப்பிரைட் அடிக்க போகிறாங்களா உங்களுக்கு? குறைச்சி விடுங்க போய் பாட்டை. பாருங்க, இதுக்குள்ள ஃப்ரெஷ் பப்பாயா இருக்குது. இதுக்கு என்ன வேறு என்ன போட்டுருக்கீங்க? சர்க்கரை போட்டுருங்க, ஒன்று வேறு இஞ்சி எதை போட்டுருங்க?
இது வந்து இப்படியே அடித்து அடித்து கொடுக்குறாங்க.
ஏலக்காய் போட்டிருக்கு.
இஞ்சி ஏலக்காய் போட்டு அதுதானே பார்த்தேன்.
நல்லா இருக்குல்ல குடிக்க.
நல்லா இருக்கு, வித்தியாசமாக ஒன்றே ஏலக்காய் போட்டுருக்கு. பாயசத்துக்கு போடுற ஏலக்காய் இதில் போட்டு விடுறது.
ம்
அது என்ன பப்பாயா யூஸ் கொடுக்குறோம் ஒன்று புதுசாக?
அப்படி இல்லை இந்த இதுகள் அதுகள் கெமிக்கல் அதுகளை வேண்டி கொடுக்குறத விட இது கொஞ்சம் விலை கூடினாலும் கொடுக்குறது நல்லா
ம்
நல்ல வெயிலுக்கு நல்ல இது சாமான்.
கொடுக்கணும்னு யோசிச்சேன்.
வெயிலுக்கு நல்லதோ
இது நல்ல இதமான குளிர்ச்சியாக இருக்கு.
இது? இந்த நீ கூழாக கொடுக்குறது உடம்பு சூடாகும் மாதிரி தெரியுமா உனக்கு?
இது கூழ் இல்லை, இது இயற்கையாக கூழாகுது.
இல்லை, இயற்கையாக கூழாக எப்படி இந்த சூட்டுக்கு இயற்கையாக கூழாகிறது? உருட்டாயிரா பாடி எனக்கு சரியே. அவது தர்றது தம்பி, அவது தர்றது எப்படி அவக்கு?
இந்த தம்பியில பாட்டு போட்டு இந்தாங்க.
இது தண்ணியை தண்ணியை விட்டு குடிக்கிறாங்க.
இது என்ன இதுக்கு கிடக்கு?
என்ன பாட்டு
யார் விட்டது? ஆ உடைச்சி தரட்டு, உடைச்சா தண்ணி வெளியில போடும்.
எது?
ஆ
எட்டு மாடி பூச்சேல
எப்படி தண்ணி எடு, தண்ணியை எடுத்து தர வழியில அப்படின்ட்டா உடைச்சா வந்துடும்.
அது ஆறு மணிக்கு மேலே தான் அந்த பாட்டு.
ஊசியால் குத்தினா வந்துடும் தண்ணி வெளியில. என்ன ஊசியால் குத்தி விடுங்க.
ஆறு மணிக்கு பிறகு தான் நமக்கு
இது இவன் மண்டையில் அடிக்கிற நீடா சரியா?
ஆ
சும்மா இருக்கியா?
ஃபோன் தண்ணி போட
அங்கே இங்கே ஆள் அலறது அடியா.
ஓட்ட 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 ப்ரோ.
சாட்டி சாட்டி உடைஞ்சு போட்டுது.
இல்லடா.
அப்போ எப்படி போகுது வாழ்க்கை?
ஆ எத்தாங்க உடைச்சி விட்றேண்ணா.
வாழ்க்கைன்றது ஒரு வட்டம்டா.
உடைங்க பாப்போம்.
மக்கில விளக்கடா.
கையை கை கையால் நுள்ளி உடையுங்க, கையால் நுள்ளி உடையுங்க.
உங்களோட கதை ஃபுல்லாக இந்த யூடியூப்பில் போகுதுடா.
இப்படி நுள்ளி போட்டு
கதைக்கு நிற்கிறீங்க எல்லாம்.
என்ன மிளகாத்தூள் எல்லாம் போடுற.
இங்கே கட்டத்து வந்தா
இது மஞ்சள் பிரியாணியா?
சோறு அப்படி பதம் கொண்டு பாத்தியா, பூ மாதிரி பறக்குது.
எங்க பூவை காணையில?
பாரு, இப்படி ஒன்றோட ஒன்றோட ஒன்று முட்டாம இருக்கும் பாரு.
நீ தான் பெறும்.
அடிக்குள்ளாம் கிடக்கும் பூ.
பூவா? என்ன பூ? செம்பருத்தியா? இல்லை இது கிண்டி மஞ்சள் ஆக்குறதுக்கு இடையில கஷ்டமா போடும் போல.
கச்சான் கணக்கு ஐட்டம் போட்டு
கடலை கச்சான் மற்றது தாளிச்சு இதுகள் கேரட்டுகள் எல்லாம் போட்டிருக்கு. கேரட்டு, கேரட் லீக்ஸ். இப்போ ஃப்ரைட் ரைஸ் இந்த எடுவதானே என்ன கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் எல்லாமே நடந்து கொண்டு இருக்கு. பாருங்க இங்கால பாருங்க, ஒரு ஃப்ரைட் என்ன பேருன்னு தெரியல, ஆனால் பிரியாணி மாதிரி ஒரு எடுவை ஒன்று நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. மஞ்சள் எல்லாம் போட்டு கடல் தூள் போட்டு அங்கால கச்சான் கடலை மற்றது லீக்ஸ் கேரட் எல்லாமே போட்டு அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கால உருளைக்கிழங்கு பொரியல் இருக்குது பாருங்க.
ஓ ஒரு லெவல் மாதிரி உண்டு.
டெவல் மாதிரியா இங்கே பாருங்க, அதுக்கெல்லாம் கடல் தூள் போட்டு அருமையாக தான் சமையல் நடந்து கொண்டு இருக்கு. பாக்கிய கீழே உங்களுக்கு தெரியும்.
ஊற்ற விட தூள போகிறான்.
அடுத்த சோஸ்.
நம்பின சோஸ் நல்ல.
ஆ நீங்கள் என்ன விளம்பரம் அவங்கள ப்ரொமோட் பண்ணுறீங்க போல. ம் படவரன்னு தான் வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கு வேறங்க. எங்கால உப்பால என்ன சும்மா ஒரு கணக்கு போடுறீங்களா என்ன கை கணக்கு?
ஓ, இந்த காய் கணக்கு.
பூந்தி லட்டு வந்திருக்கடா, பூந்தி லட்டு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பூந்தி லட்டு வந்து கிடக்குது வேறங்க.
இல்லை, இருங்க, ஊத்துக்கால டிஷ்யூ அங்கால கொடுங்க, மாமாட்ட கொடுங்க. தீப்பெட்டி கொடுங்க பிள்ளைகளுக்கு. எப்படி இருங்க, திரும்பி எப்படி இருங்க, கொஞ்சம் திரும்பி கொஞ்சம் நேரம். ரெண்டு பிளாக் கொடுத்தினா காரணம் மற்றாவே கொடுத்து விடணும். நீங்க போங்க. இப்போ இருந்து பாருங்க, இருங்க இருங்க. ஆ ரைட், இங்கே பாருங்க, ரெடி வாங்க. ஓகே, அந்த டிஷ்யூ அங்கால போடுங்க, உங்களுக்கு அங்கால போடுங்க டிஷ்யூ. இருங்க இருங்க, இங்கே பாருங்க. ரைட், அப்படி இங்கே பாருங்க. ஓகே,
எங்கால வேறங்க. அன்னி உலக் பாயோ காயா ஹாய்.
எல்லாம் இங்கே பாருங்க. இங்கே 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 கேமரா பாருங்க, கேமரா பாருங்க. ரெடி மாமி? ரைட், ஓகே, ரெடி, ஓகே. இறங்க மேல அக்காக்கு. ரைட், வாங்க, அப்படி நீங்கள் இறங்கி வாங்க. இறங்கி இல்லை, இங்கே வந்தாச்சு. இறங்கி இங்கே உங்களுக்கு முன்னுக்குள்ளால இந்த முடியை பார்த்துக்கொள்ளுங்க, சரியா? உங்களை சரி, பிள்ளை கிட்ட
சேட்டு மாதிரிங்க. ஆ கலர் சரியில்லையோ?
அது கலர் சரியில்லை.
இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு அப்படி ஒரு கலர் போடக்கூடாது, விளங்குதா?
இதுவும் ஒரு பழைய ஷர்ட்டு தான்.
இது நான் தெரியும் இந்த சேட்டு.
எந்த அது எங்க சுவிட்ச் இருந்தது? அதுக்கு சுவிட்ச் இல்லையா?
எல்லாம் இங்கே பாருங்க. ரெடி.
இருக்கிற மாதிரி இல்லை ஒன்று.
ரைட், வச்சுட்டு வாங்க. கொஞ்சம் இதில் எடுத்து விடுங்க, டிஷ்யூலாம் எடுத்து விடுங்க. எல்லாம் வெளியில் வெளியில் எடுங்க. தட்டு தூக்கு பறக்கும் இல்லை வந்து அதை பையில உண்டு. ரைட், கீழே வந்து நல்லா திட்டி இந்த சைட்டை திருப்பிங்க.
ரைட், அப்படியே மல்லி அந்த பக்கம் எடுத்தா சரி.
மற்ற மற்ற இந்த பக்கம் இப்படி.
அப்படியே எடுங்க. ஆ, அப்படியே எடுங்க.
ஆ ரைட்
அவளை புரிய வேணாம் சொல்றேன். நீ பேசாம இரு.
ரைட், ஓகே. நீங்கள் அதை கையில் வண்டி எடுங்க. அப்படியே கொடுங்க, தட்டோட கொடுங்க. வாட்டை அப்படியே வச்சிருங்க. பொக்கே வண்டி பின்னுக்கு வைங்க. அப்படியே இல்லை மொட்டாக எங்களை அப்படியே பின்னுக்கு போடுங்க.
முகத்தையும் காட்டாம அவளே கலட்டிட்டான்.
ரைட், மாமி அதை நெருநாளியை கையில் எடுங்க மாமி. அப்படியே பிள்ளைகிட்ட கொடுங்க. ரைட், அந்த தட்டை பின்னுக்கு வைங்க வாங்க. ரைட், அப்படி ரெண்டு பிடிச்சி கொண்டு இங்கே பாருங்க.
நேரா தர்ணாடி என்ன நேரம் அப்படியா?
இங்கே திருப்புங்க. ரைட், அப்படி இங்கே பாருங்க. ரெடி, பிடிங்க பிடிங்க. ரெடி,
சரி.
ரைட், அப்படி விட்டுட்டு வாங்க. வராங்க அக்கா, அதில் பிடிச்ச ஒன்றும் இல்லைங்க. அப்படி பிடிங்க மாலை இதை நிற்கட்டாங்க. கொஞ்சம் அம்மாவோட நில்லுங்க பிள்ளை பக்கத்தில் நிப்பாட்டுங்க.
இங்கே மாமா பாருங்க.
அப்படி கொஞ்சம் சென்டராக வாங்க.
இங்கே
அக்கா கொஞ்சம் சென்டராக வாங்க. இங்கே அச்சா இங்கே பாருங்கப்பா. கொஞ்சம் அப்படி தள்ளி வாங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க. ரெடி, இங்கே பாருங்க. அண்ணா இதில் ஆமாம், போங்க அப்பா, அப்பாடு போங்க. ஆ ரைட், அப்படி அம்மா இந்த சைட் வாங்க. அப்படியே தம்பி அப்படியே இங்கே முன்னு கொடுங்க. நான் பக்கத்துலயே கொஞ்சம் முன்னுக்கு வாங்க சார். ரைட், அப்படி பிடிச்சி கொண்டு இங்கே பாருங்க. நான் இருக்கிறேன். இங்கே பாருங்க. சரி, கையை உள்ள விட்டு மாலைக்கு மேலே இருங்க. கையை
அவன் நாளை கையில்.
மாலைக்கு மேலே தான் அப்படியே அப்படி நேராக பிடிச்சி விடுங்க. அப்படியே நேராக இதை இந்த கொஞ்சம் இழுத்து விடுங்க. நாங்கள் மாலை. ஆ ஓகே, அப்படி சும்மா அப்படி பிடிச்சிருங்க. ரெண்டு கையும் பிடிங்க போடுற மாதிரி. தம்பியை கொஞ்சம் கிட்ட பிடிங்க. மேலே மேலே எங்களை கையை பிடிங்க. மாலையில் பிடிங்க. ரைட், இங்கே பாருங்க. ரெடி ரெடி. தம்பி அஞ்சு பாருங்கப்பா. அக்கா அஞ்சு பாருங்க. ஆ ரைட், தம்பி தம்பி கிட்ட போங்கப்பா. ரெடி, இங்கே பாருங்க. தம்பி கிட்ட இங்கே பாருங்கப்பா. ரெடி, அப்படி நிமிந்து நில்லுங்க. நிமிந்து கையை விட்டு நோங்க நில்லுங்க. இங்கே பாருங்க. ரெடி ரெடி. ஆமாம் அண்ணா இங்கே பாருங்க. ரெடி.
நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நாங்கள் இருந்து கொண்டு இருந்தோம். நாங்கள் இப்போ திடீரென்று ஒரு நல்ல ஒரு மழை ஒன்று வந்துச்சு. மழை வந்தது ஒரு விதத்தில் நல்ல தான் என்று சொன்னால் இந்த வெப்பநிலைக்கு கொஞ்சம் என்னடா பயந்து விட்டேன். மழை ஒன்று வந்து குழப்பிட்டது, பயங்கர மழை பெய்துட்டு. ஆனால் குளிர்மையாக இருக்குது. இங்கே வேறங்க சாப்பிட்ற இடத்து. இப்போ மழை உங்களுக்கு எப்படி இருக்குது சாயித்?
சுற்றி காட்டுவோம்.
ஆவன் இவ்வளோ மழை எப்படி இருக்குது?
ஆ மலைக்கு வர்ற பாட்டை பார்க்க தெரியலையா உங்களுக்கு?
ஆனால் மழை வராட்டி இப்போ சூடாக கிடந்திருக்குமே உடம்பு உள்ள.
பயங்கர வக்க.
ஆ
ஆனால் இந்த நிகழ்வுக்கு கஷ்டம்.
நிகழ்வுகளே கஷ்டம் என்ன, கொஞ்சம் அந்தரமாக இருக்கும்.
ம் அதுதான் முத்தங்களெல்லாம் சேரும் சுரியும்
ம்
வார ஆட்களுக்கு ஒழுங்கா என்ன சொல்கிற மெயின்டைன் பண்ணிடாது.
கவனிக்கிற கஷ்டமாக இருக்கும்.
அப்போ அந்த நிலைமை தான் இப்போ நடக்குது.
ஆ
அந்த நிலைமை தான் இப்போ நடக்குது.
ம்
சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அது அருமையான சாப்பாடு. இங்கே வேறுங்க,
உண்மை நல்லா இருக்குண்ணா. இதை பார்த்துட்டு நீ அங்கே வீட்டை சமைக்கிற சோத்துக்கெல்லாம் போடுற என்னடா?
ம் எனி சமையல் இல்லை.
ம்
அது ஒரு பல்காக செய்யக்கில போடலாம். எப்படி இருக்கா சாப்பாடு? அந்த மாதிரி இருக்கா?
அருமையாக இருக்கு.
கோவில் சாப்பாடு இந்த மாதிரி நிகழ்வுகள் சாப்பிடக்கலாம் நல்லா இருக்கும்.
என்ன பண்ணுறதா? இந்த ஆளுக்கு
அதுக்கு அவன்கிட்ட கொடுத்து விடுங்க, அதில் வைக்கட்டும்.
இதெல்லாமே வீடியோ எடுப்பேன்.
தம்பி அங்கே விட்டு போறியா? நீங்கள் மாறீங்களா? ரீ
இடையில அந்த முகமாலையில விட்டு போனாலும்
இல்லை, வாங்க வாங்க. என்ன இல்லை, என்னோட வாரீங்களா? ஆ என்னோட வாங்க, கொண்டு விடுறேன் வீட்டு. அங்கே தான் கொண்டு விடுறேன், வாங்க. வாரீங்களா? ஆ வாங்க, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. வலிக்கணுங்க, வலிக்கிட்டாச்சா? சரி வாங்க போவோம் வாங்க.
டேய் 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 உள்ள முடியாடுறா அவங்க போட அங்கே அப்பாட்ட
வரையிலையே,
அப்பா அங்கே உள்ளுக்க நிற்கிறேன்.
சந்திப்போம், போயிட்டு வரேன்னு.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் வந்து கலந்து கொண்டதுக்கு.
ம் பாய்.
சந்திப்போம், பாய்.